என்னடா சவுண்டு பலமாக இருக்கு? என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா இதைத்தான் நினச்சிட்டு இருக்கேன். என்ன பண்ணணுங்கிற இப்ப? நான் முடிவெடுத்ததான் முடிவெடுத்தது முடிவெடுத்தது தான். உன் வேலை என்னமோ அதை பாரு. எத்தனை வருஷத்துக்கு தான் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு நான் எல்லார்கிட்டையும் ஆஹா இல்லை என் பிள்ளைக்கு, ஆஹா இல்லை என் பிள்ளைக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டே தெரிய முடியுமா? எனக்கு அது சங்கடமாக இருக்குது, சரிப்பட்டு வராது. ஆமாம், ஊரில் உள்ளவியெல்லாம் என்ன சொல்கிறாவ? அட இந்த பிள்ளைய எதுக்கு வச்சிட்டு இருக்கிறியா, அந்த வேணான்னு விரட்டி விட்டு வேற ஒரு பொண்ணை பார்த்து முடிச்சு விடுங்க அப்படிங்கிறாவ. எத்தனை நாளைக்கு தான் நானும் பார்த்துட்டே இருக்கேன். நமக்கு பிடிக்கல, சுத்தப்படாது. நீ வேணாம், கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு. என்ன சொல்கிற?
மா, தேவையில்லாம பேசிட்டு இருக்க. இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் விட்டுரு, அவ்வளோதான் பாத்துக்க. வந்தோட உன் பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டில்ல? ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி தான் அந்த ஊரை விட்டு போனேன், மறந்துட்டியா? இப்ப திரும்பவும் ஆரம்பிச்சிட்டியா? சொல்லுமா, திரும்பவும் ஆரம்பிச்சிட்டியான்னு கேட்டேன்.
என்னடா என்ன பண்ணுவ? என்ன அப்படிதான் பேசுவேன், அப்படி தாண்டா நான் பேசுவேன். நீ என்ன பண்ணுவ சொல்லு? பேசுகிறான் பேச்சு. 3-4 வருஷம் ஆச்சு, ஒன்றும் காணும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன சாம்பிராணியை போட்டுக்கிட்டு இருப்ப? அங்கிட்ட அவங்க ஆத்தா வீட்டுக்கு விரட்டி விட்டு வேற கல்யாணம் பண்ணுவேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ரொம்ப நான் பேசுகிறேனா நம்மள இவனுக்கு? ஏண்டா டேய், உனக்கு தானடா சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், உன் பக்கம் தானடா நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். அது உனக்கு புரியலையா? புரியுதா புரியலையா? மரமண்ட மாதிரி நிற்காத. ஓ நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்ம குடும்பம் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். நம்ம குடும்பத்துக்கு வாரிசுன்னு ஒன்று வேண்டாமா? சொல்லுடா, வேண்டாமா?
மா, அதனால இத்தனை வருஷம் வாழ்ந்த உண்மையான வாழ்க்கைக்கு என்னமா அர்த்தம்?
என்னத்த அப்படி பெருசாக உண்மையாக வாழ்ந்துட்டிய? சொல்லு, என்ன அப்படி உண்மையாக வாழ்ந்துட்டிய? டேய், வாழ்ந்ததெல்லாம் ஒரு கனவாக இருக்கட்டும்னு நினச்சிட்டு போடா. சரிதான்னு போடா. போவியா அப்பதான் உண்மையாக வாழ்ந்தானா பொய்யா வாழ்ந்தானான்ட்டு. ஆட இவன் ஒருத்தன், இவளாம் ஒரு ஆளுன்னு பேசிக்கிட்டு இருக்கான். டேய், இவளை விட எம்புட்டு அழகான அழகான ஒருத்திலாம் இருக்காளுவ. இவெல்லாம் என்னடா? இதுவே நான் நல்லா பெரிய பணக்கார வீட்டில் என் மவனுக்கு நான் பொண்ணு பார்த்துருந்தேன்னா என் மவன் நேரம் ராஜா மாதிரி வச்சுருப்பாங்க, வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க, வீடு வாசல் அது இதுன்னு சொத்து வாங்கி கொடுத்துருப்பாங்க, எல்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நான் சும்மா ஒன்றும் இல்லாத வீட்டில் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து என் பிள்ளை இன்னும் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு.
ஏங்க சித்தி, உட்காந்து பார்த்துட்டே இருக்கிறீங்களே, ஏன் இப்படி பேசுற, எதுக்கு இப்படி பேசுறேன்னு ஒரு வார்த்தை கேட்குறீங்களா? எனக்கு என்னன்னு உட்காந்துருக்கீங்க? ஏன் கேட்டா என்னவா? நானும் அப்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் பேசுறோம், திட்டுறோம், சண்டை போடுறோம். ஆனா நீங்க எதுவுமே கண்டுக்காத மாதிரி, எதுவுமே நடக்காத மாதிரி உட்காந்துருக்கீங்க. ஏன் இதெல்லாம் நடக்கணும்னு உங்களுக்கு என்ன ஆசையா? அதுதான் இப்படி நடக்கட்டும்னு அமைதியா உட்காந்துருக்கீங்களோ? ஏன் சித்தி, உங்கள்கிட்ட தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
எப்பா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லப்பா. நீ தேவையில்லாம என்னையும் இழுத்து பேசாத. நான் உண்டு என் பொழப்பு உண்டுன்னு நான் பாட்டுக்கு உக்காந்துருக்கேன். என் வீட்டில் எனக்கு பொழுது போகலன்னு இங்கே நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கலான்னு வந்தா நீ வாட்டுக்கு என்னை இழுத்து விட்றாத. சரியா போச்சு, இங்கே நான் உக்காந்தது தப்பா போச்சு, நான் போறேன்.
இதெல்லாம் தப்புடி, இப்படி எல்லாம் பேசாத பண்ணாதன்னு உங்க வாயில இருந்து ஒரு வார்த்தையாவது வருதா? சொல்லுங்க. சொல்லக்கூடாது. நீங்க ஏன் இப்படி எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துருக்கீங்க? ஏன்னா உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு ஆசை, அவளை விரட்டணும்னு.
ஏய் ஆமாடா, ஆமா அதுதான் உண்மை. இப்போ என்னங்க?
மா, நீ தலைகீழா நின்னா கூட அது நடக்கவே நடக்காதுமா. நீ நினைக்கிற மாதிரி நடக்கவே நடக்காது.
ஏங்க ஏங்க என்னாச்சு? ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கியா?
வா அஞ்சல, வா அஞ்சல. ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நீ போ, பேசிட்டு வரேன்.
ஏங்க எதுவும் உங்களுக்கு அத்தைக்கு பிரச்சனையா? சண்டை போட்டுட்டு இருக்கியே, வந்து என்னன்னு கேட்டா நீ போ நீ போன்றீங்க. சொல்லுங்க எதுவாக இருந்தாலும். எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. எதுவும் சண்டையா என்னங்க உங்களுக்குள்ள? சொல்லுங்க அத்தை, எதுவும் உங்களுக்குள்ள சண்டையா? சொல்லுங்க அத்தை. நீங்க எனக்கு ஒன்றும் தெரியாதுமா, நான் சும்மா இப்பதான் வந்தேன், நமக்கு ஒன்றும் தெரியாது, நான் போறேன்.
அஞ்சல, எங்களுக்குள்ள ஒன்றும் நடக்கல, நீ போ. சும்மா நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம் பழச.
பழசா? எனக்கு ஒன்றும் புரியலையே அத்தை. இவர் என்னது, என்ன கேட்டார் உங்கள்கிட்ட? என்ன சண்டை போட்டாரா எதுவும்? சொல்லுங்க. அவன் ஒன்றும் போடல, நான் தான் போட்டேன்.
மாமா, உன்னை கெஞ்சி கேட்குறமா, இந்த விஷயத்த அஞ்சலிட்ட மட்டும் சொல்லாத. உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன். அவகிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசினீன்னா மனசு ரொம்ப கஷ்டப்படுவா. இப்பதான் கொஞ்சம் அந்த விஷயத்துல இருந்து மீண்டு ஃப்ரீயா இருக்கிறா. மா, திரும்பவும் அதெல்லாம் யாபகப்படுத்தி அவ மனசை கஷ்டப்படுத்தாத சொல்லிட்டேன். மா ப்ளீஸ்மா, உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேம்மா, சொல்லாதம்மா.
ஏன் ஏன் சொல்லக்கூடாதுங்கிற? எதுக்குடா சொல்லக்கூடாதுங்கிற? காலில் விழுந்து கெஞ்சுவாராம்ல, அப்படி அந்த விஷயத்த பொண்டாட்டிட்டு சொல்லக்கூடாதுன்னு? அப்படியெல்லாம் என்னால் சொல்லாமலாம் இருக்க முடியாது. நகரு, அவகிட்ட நானே சொல்லிடுறேன். ஏங்க விடுங்க, அத்தை என்கிட்ட சொல்றேங்கிறாங்க, நீங்க ஏங்க சொல்ல விட மாட்டேங்கிறீங்க? விடுங்க, என்ன விஷயம் சொல்லட்டும்.
நீ சும்மா போ, உனக்கு ஒன்றும் தெரியாது. உன்னை நான் போங்கிறல்ல, எதுக்கு நின்றுட்டு இருக்க? அட போ அஞ்சல, சும்மா தான் நாங்க பேசிட்டு இருக்கோம்.
அட இருங்க, நீங்க சொல்லுங்க அத்தை. இங்க வேறே, உன்னை கல்யாணம் பண்ணி 4 வருஷம் இருக்குமா? ஆ, இந்த ஆணி வந்தா 4 வருஷம் ஆயிருச்சு அத்தை. 4 வருஷம் ஆயிருச்சுல்ல? ஆ ஆமா. அதுக்கா இந்த எதிர்த்த வீட்டு முனியம்மா பேத்தி கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலையாம். இந்த குழந்தை பிறந்து 3 மாதம் ஆச்சு. என்ன கதைன்னு கேளு. அந்த பக்கத்து வீட்டு மஞ்சுளா மருமுவ கல்யாணம் ஆகி 2 வருஷமா, அதுக்குள்ள 2 பிள்ளையா. என்னன்னு கேளு. எங்கள் என் வீட்டில் மட்டும் 4 வருஷம் ஆச்சு, இன்னும் ஒன்றும் காணும். இந்த வீட்டில் ஒரு புள்ள சத்தமே இல்லை. ஐயோ, சுடுகாடு கணக்கா இருக்கு.
இருந்துட்டு போகுது, உன் வேலையை பாரு. சுடுகாடா இருந்துட்டே போகுது.
அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? இப்ப கேட்டியே, அதுதான் சரியான கேள்வி. அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்கன்னு கேக்குற, அதுதானே சொல்றேன், கேக்குறியா?
அஞ்சல அஞ்சல, எங்க அம்மா லூஸ் மாதிரி என்னத்தையாவது பேசிட்டு இருக்கோம், நீ காதுல வாங்கிக்காத. நீ போன்னு தான் நான் சொல்றேன். இதை பத்தி உனக்கு தெரியாதா? இப்படிதான் உன்னை ஏதாவது சொல்லிட்டு இருக்கும், மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்கும். எப்பவுமே எதை ஏதாவது இப்படிதான் பேசணும், உனக்கு தெரியாதா என்ன? நீ போ, போமா, சொல்றதை கேளு.
இல்ல இருங்க, அவங்க ஏதோ சொல்ல வராங்க, அதை நான் கேட்குறேன், சொல்லுங்க. அவ தான் கேட்குறேன் கேட்குறேங்கிற, இவன் அப்படியே ரொம்ப பண்றானே. ஏலே தள்ளு.
ஏமா இப்படி பண்ற? அந்த பிள்ளைய கஷ்டப்படுத்தி பார்க்கணும், அந்த பிள்ளைய அள வச்சு பார்க்கணும்னு உனக்கு என்ன ஆசையா? சொல்லு.
உனக்கு என்னடா வந்துச்சு? அவ தான் என்னன்னு கேட்டுட்டு இருக்கால, நான் அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன வந்துச்சு? நகரு நீ.
இங்க பாருமா.
நீங்க சொல்லுங்க, நான் என்ன பண்றது அதுக்கு? நாங்க தான் நாளைக்கு கிளம்புறோமே ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு. எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க என் ஹாஸ்பிட்டல் ஒன்று சொல்லியிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா நல்ல டாக்டர் பார்க்குறாங்களாம், நல்லா செக்கப் பண்ணுறாங்களாம். அங்கே போனால் குணமாயிடும்னு சொல்கிறாங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும். ஆனால் எங்கள் ரெண்டு பேரையுமே வர சொல்லியிருக்காங்க. அவருக்கும் செக்கப் பண்ணணுமா, எனக்கும் பண்ணணுமா, ரெண்டு பேருக்கும் பண்ணிவிட்டு நல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களாம். நல்ல டாக்டர் மாத்திரை மருந்து தாராங்களாம். அடுத்த மாதமே கன்சீவ் ஆயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க அத்தை. அதனால் நாங்கள் நாளைக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்ட்டு இருக்கிறோம். அடியே குறப்புறா உன்கிட்ட வச்சுக்கிட்டு ஏமா உன சொல்றியா நீ? ஏன்கிட்டயா? என்னமோ அவனுக்கு குறை இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. நீ ஆஸ்பத்திரிக்கு போக வேணாம், ஒரு ஒன்றுக்கு போக வேணாம். ஏலே அந்த பிள்ளைய கொண்டு உன் அம்மா வீட்டில் விட்டு வந்துடு அவளை. என்ன சொல்கிற?
மா, தேவையில்லாம பேசுற. நான் கோவம் எவ்வளோ நேரம் நான் பொறுத்துட்டு இருக்கிறது எனக்கு சத்தியமா தெரியல. நானும் சரியா சரிதான் சரிதான்ட்டு நானும் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கேன். ஆனாலும் நீனு விடுவேனாங்கிற. திருப்பி அடுத்து என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது.
நாங்கள் தான் நாளைக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறோன்னு சொல்கிறோம்ல, அப்புறம் ஏன் போன்றீங்க? செக்கப் போயிட்டு அப்புறம் எதுவும் இல்லையா, அப்புறம் டாக்டர் எதுவுமே ஆகாதுமா உனக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் நீங்கள் சொல்லி தான் போகணும்னு இல்லை, நான் பாட்டுக்கு உடனே கிளம்பி போயிடுறேன்.
அஞ்சல, லூஸ் மாதிரி பேசாத அஞ்சல. எதுக்கு இப்ப அழுகுற? என்னாச்சுன்னு அழுகுற? அதை பத்தி தான் நமக்கு தெரியும்ல. இப்பவா நாளைக்கா நேத்தா எப்பவுமே இப்படிதான் பேசும், கஷ்டப்படுத்தணும்னு உனக்கு தெரியும்ல அஞ்சல. நீ ஏன் அழுகுற? விடு. அது என்ன டாக்டர் சொன்னா இருப்பா, இல்லைன்னா போயிருவியா? நீ போயிருவியா சொல்லு. அப்படி விட்டுட்டு போயிருவியா?
வேற என்ன பண்ண சொல்றீங்க? அவங்களுக்கு நான் இங்கே இருக்கிறது இஷ்டம் இல்லைங்க.
இஷ்டமே கிடையாது. இங்கே இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் இருக்கலாமா என்ன? அவங்களுக்கு முக்கியம் குழந்தை, அது இருந்தால் மட்டும் தான் நான் இருக்கணுமா, இல்லையா நான் போய்கிட்டே இருக்கணுங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க.
இல்ல அது பேசும், அதுக்கு என்ன, எங்க அம்மாக்கு என்ன, அது பேசினா பேசிட்டு போகுது. இங்க பாரு, எனக்கு நீ தான் முக்கியம், எனக்கு குழந்தையெல்லாம் முக்கியம் இல்ல அஞ்சலா. எனக்கு நீ தான் முக்கியம், நீ தான் முக்கியம், நீ தான் முக்கியம். உன்னை விட்டுட்டுலாம் என்னால இருக்க முடியாது ஒரு நிமிஷம் கூட. நான் அதை பத்தியே யோசிக்கல, அடுத்தவங்க ஆயிரம் சொல்லட்டும், நாம ரெண்டு பேரும் என்ன யோசிக்கிறோமோ அதுதான். ஏன்னா இது நம்மளோட வாழ்க்கை, பிரிஞ்சு ஒன்றும் ஆக போறதில்ல. கடவுள் நமக்கு எப்ப கொடுக்கணும்னு இருக்காரோ அப்ப கொடுப்பாரு. இங்க பாருமா, இனிமே அஞ்சலி இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் தயவு செஞ்சு வச்சுக்கிறாத. எனக்கு அவ்வளோ கோவமா வருது.
ஏ போடா, ஊர் உலகத்தில் இப்படித்தான். ஒரு 2-3 வருஷம் பாப்பாவை, 4 வருஷம் 5 வருஷம் பாப்பாவை, அதுக்கப்புறம் போடின்னு துரத்தி விட்டுட்டு அடுத்த பிள்ளையை பார்த்து கல்யாணத்தை பண்ணிட்டு போகிறத சும்மா வந்துட்டேன் அப்பதான். எனக்கு அவளை தான் வேணும், அவ தான் வேணும், அவ தான் வேணும்ன்ட்டு.
இது உனக்கு சொல்ல வேணா ஈஸியா இருக்கும், ஆனா எங்களுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இனிமே இந்த மாதிரி பேசுறதெல்லாம் விட்டுரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கே தெரியும், போன வருஷம் உன் மகன் நான் எப்படி ஊதாரியா தெரிஞ்சேன் அப்படின்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் குடி குடி குடின்னு தெரிஞ்சேம்மா. ஆனா இப்ப அந்த குடி பழக்கம்லாம் நான் எப்படி மறந்தேன் என்னன்னு கூட எனக்கு தெரியாத அளவுக்கு என்ன மாத்திட்டா அஞ்சலை. உனக்கு என்ன தெரியும்? உன்னால முடிஞ்சதா சொல்லுமா? உன்னால முடிஞ்சுச்சா என்ன மாத்துறதுக்கு? முடியல இல்ல, ஆனா அவ மாத்திட்டாமா. யாரால? அவளால. இதுவே வேற எவ வந்திருந்தாலும் போடான்னு சொல்லிட்டு மறுநாளே கிளம்பி போயிருப்பாளுங்க. ஆனா அவ எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எனக்காக நம்ம குடும்பம் தான் முக்கியம், நாம தான் முக்கியம், இப்படி விட்டுட்டு போனா அவர் என்ன ஆவாரு? நீயும் விட்டுட்டு போயிட்ட போன வருஷம். ஆனா அவ போலமா என்னை விட்டுட்டு, ஏன்னா நான் இருக்கணும் அவளுக்குன்னு நினைச்சு என்னை மாத்தணும் திருத்தணும்னு சொல்லி அவ அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி என்னை மாத்துனா திருத்துனா. அப்படிப்பட்டவளை விட்டுட்டு நான் வாழணுமா என்ன? அப்படி ஒன்றும் இந்த குழந்தை எங்களுக்கு முக்கியம் கிடையாது. கொடுக்கும்போது கடவுள் கொடுக்கும்போது நாம ஏத்துப்போம், பரவாயில்ல. அப்படி கொடுக்கலையா வேண்டாம், லைஃப் லாங் அவளுக்கு நானாவும் எனக்கு அவளாலும் இருந்துட்டு போயிடுறோமா. என்ன வாழ்க்கை, நம்ம உயிர் இருக்க வரைக்கும் தான் நம்ம வாழ்றோம்னு நினைப்போம். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களா என்ன பண்ணுறது ஏது பண்ண நமக்கு என்ன தெரியாது. ஓமா இப்பதான்.
ஏய் பேசுவடா பேசுவ, இப்போ பேசுவடி. ஆனால் பின்னாடி உனக்கு நான் சொன்னதை வச்சு உனக்கு புரியும், கேளு, அப்போ தெரியும் உனக்கு. அம்மா சொன்னுச்சே அப்போவே கேட்டோமா, இன்னொன்று பண்ணியிருக்கலாமே, இப்போ வாரிசு இல்லாமல் தவியாக தவிக்கிறோன்னு ஒரு நாளைக்கு நினப்ப, ஒரு நாளைக்கு நினப்ப. போ போடா போ, என்ன பண்ணணுமோ பண்ணு, நான் என்னத்த சொல்கிறதுக்கு இருக்கு.
அஞ்சலா, அஞ்சலா நின்னு. ஏ அஞ்சலா, ஏமா ஏன் அவளை சந்தோஷமா வச்சிருந்தானா அந்த ஒரு பாக்கியமும் எங்களுக்கு கிடைக்கும். இப்படி அழுக விட்டு அழுக விட்டு வேடிக்கை பார்த்தா மனசளவுல எப்படிம்மா அவளுக்கு நல்ல ஒரு நிம்மதி இருக்கும்? அட போமா அங்கிட்டு. நீயே எங்களை காயப்படுத்தினா மற்றவங்க காயப்படுத்துறதுக்கு என்ன ஆகும் சொல்லு?